சுதா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
அம்மாக்கு 2 நாளைக்கு முன்னாடி அப்பாவும் நானும் அட்டிகை எடுத்துட்டு வந்தோம்.
அப்படிங்களா?
ஆமா, அம்மா எதுவும் ஃபோன் பண்ணி சொல்லலையா உனக்கு?
இல்லைங்களே, அத்தை எதுவும் சொல்லலையே.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. சரி சுதா, அப்ப நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
ஆ போயிட்டு வரேன் இந்த கடைக்கு.
ஆ போயிட்டு வாங்க மாப்பிள்ள. ஏங்க கடைக்கு போறேன் நீங்க திரும்ப வந்துட்டீங்க?
இல்ல, அம்மாக்கு நான் நகை வாங்கி கொடுத்துருக்கேன்னு எத்தனை பவுன் என்ன எதுவுமே கேட்கவே இல்லை காசை பத்தி.
நல்லா அத்தை கழுத்தை ஒட்டி அட்டிகை போட்டிருப்பாங்க, பார்க்க அழகா இருக்கும். இப்போ அத்தையும் வெறுங்கலத்தோட இருக்காங்க, பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அத்தைக்கு ஏதாவது எடுத்து கொடுங்கன்னு. நீங்களே எடுத்து கொடுத்துட்டீங்க.
இருந்தாலும் நான் இவ்வளவு விஷயம் தெளிவா சொல்றேன், நீ எதுவுமே கேட்க மாட்டேங்கிறியே.
இப்போ என்ன விடுங்க, எடுத்து கொடுத்தீங்களா அத்தைக்கு, சந்தோஷம் தான்.
சரி, நீ தான் கேட்கல, நானாவது சொல்லிடுறேன்.
அப்படியா? சரி சொல்லுங்க.
இப்போ நம்ம நகை வாங்கும்போது ஒரு கடைக்கு போவோம்ல, அந்த கடையில தான் அப்பா சீட்டு போட்டிருக்காரு.
ஆமா.
தினமும் அப்பா கடைக்கு வந்துருந்தாரு. நானும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தேன் அப்பா. அப்புறம் அப்பா அதை சேமிச்சு வச்சு அம்மாக்கு நகை வாங்கி கொடுத்துட்டாரு.
சரிங்க, இது என்ன இருக்கு விடுங்க. மாமா தான் சேர்த்து வச்ச காசுல அத்தைக்கு நகை வாங்கி கொடுத்துருக்காங்க.
நான் பேசிட்டு இருக்கும்போதே அத்தை எந்திரிச்சு போயிட்டாங்க.
அப்படியா? நம்ம ரெண்டு பேர் பேசுறோம், ஏன் நம்ம நந்தி மாதிரி இருக்குன்ட்டு அம்மா கிளம்பியிருக்கோம்.
நான் என்ன சொல்றேன், எதுவுமே சொல்லலையே.
சரி விடுங்க, இப்போ என்னமோ சொல்ல வந்தீங்க, அதை சொல்லுங்க முத.
அதான் உனக்கு எதுவும் நகை செஞ்சு தரலன்னு உனக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல?
எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் போட்டது, நீ கல்யாண புதுசில் எல்லாம் வாங்கி கொடுத்தது எல்லாமே இருக்குங்க. அதெல்லாம் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
சரி சரி, அப்படி ஏதாவது வேணும்னா சொல்லு.
இப்போதைக்கு எதுவும் வேண்டாங்க, வேணும்னா உங்களுக்கு சொல்கிறேன், செஞ்சு கொடுங்க.
இல்ல, நமக்கு 2 பொண்ணுங்க இருக்கு, அதுங்களுக்கும் செலவு பார்க்கணும்ல, நகை நட்டு எல்லாமே எடுக்கணும்ல. இப்பயே நகை விலை ஏறிக்கிட்டே போகுது. இன்னைக்கு ரேட்டு நாளைக்கு இருக்க மாட்டேங்குது, நாளைக்கு ரேட்டு அடுத்த நாள் இருக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு நாளும் எப்படியோ 10 ரூபா 20 ரூபா ஏறிக்கிட்டே தானே இருக்கு. அதனால இப்பவே பிள்ளைங்களுக்கு எடுத்து வச்சலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற?
ஆமாங்க, அதுவும் நல்லதுதான். பிள்ளைங்களுக்கு நம்ம செய்யறதை கரெக்டாக செய்யணும்ல. என் நகையெல்லாம் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, பழைய காலத்து டிசைனுங்கிறாங்க. என் நகையை நம்ம பாப்பா சுவாதிக்கு கொடுத்து போடுறி அப்படின்னு சொன்னால், போமா அதெல்லாம் பழைய காலத்து நகை, அதெல்லாம் போட மாட்டேன் அப்படிங்கிறா.
இப்போ உள்ள பிள்ளைங்களாம் நல்லா ட்ரெண்டிங்காக வேணுங்கிறாங்க. நம்மள மாதிரி அந்த காலத்துல ஆட்டிக்கா நெக்லஸாக கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம ரெண்டு பொண்ணுங்களும் என்ன விருப்பப்படுறாங்களோ அதே மாதிரி செஞ்சிடலாம்.
அதே தான் நானும் நினைச்சேன். இப்போதைக்கு என்கிட்ட கையில காசு இல்லை, கொஞ்சம் காசு வரட்டும், அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சிடலாம்.
ஆ சரிங்க.
சரி சுதா, வேற எதுவும் இல்லை, நான் கிளம்பட்டுமா கடைக்கு?
நீங்கள் அப்போவே கிளம்புற இப்போ சரி போயிட்டு வாங்கண்ணே. நீங்கள் தான் குறுக்க வந்து இது இதுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, இருந்தாலும் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்ல. முன்னதான் எதுவுமே சொல்றதுல நீ வருத்தப்பட்டு இருந்த. இப்போ நம்ம வீட்டில் நீ நானும் தான் இருக்கோம். குடும்ப பொறுப்பை நீ ஏற்றுட்ட, அப்போ எல்லாத்தையும் சொல்லணும்ல. குடும்ப பொறுப்பா வரவு செலவு நீ பார்க்க ஆரம்பிச்சிட்ட.
ஆமாம் ஆமாம்.
அதனால நான் என்ன பண்றேனோ அதை உங்ககிட்ட சொல்லணும்ல.
சரிங்க, தாராளமாக சொல்லுங்கள், எதுவுமே இல்லை. நான் செலவு பண்ணுற காசை கரெக்டாக பண்ணுங்க, ரொம்ப செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் சேர்த்து வைக்கணும் நம்ம பிள்ளைங்களுக்கு.
ஆமா ஆமா, அதான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன், பிள்ளைங்க பேர்ல இன்சூரன்ஸ்ல ஏதாவது போடணுன்ட்டு.
சரிங்க, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போது நீ கிளம்புங்க போங்க. ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்புறம் கஸ்டமர் வந்துட்டு இருப்பாங்க. போங்க, அப்புறம் கடை கும்பலாயிரும், மாமா தான் தனியாக பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி சுதா, அப்புறம் மற்ற விஷயம் அப்புறம் பேசிக்கலாம். நான் கிளம்புறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க. சுதா, மாப்பிள்ளை கிளம்பிட்டாராமா? ம் இப்போதாம்மா கிளம்புனாரு. அவர் பேசிட்டு இருக்கும்போது நீ ஏன் உள்ளார போன? இல்லம்மா, உங்ககிட்ட அவர் நிறைய பேசணும்னு நினைப்பாரு, நான் ஏன் குறுக்க நின்னுட்டு? அவரும் அதேதாம்மா சொன்னாரு, நான் என்ன சொல்ல போறேன், ஏன் உள்ளார போயிட்டாங்க அப்படின்னு. சரி விடுமா, என்ன சொல்றாரு மாப்பிள்ள? ஆமா, அத்தைக்கு நகை வாங்கி கொடுத்துருக்காங்களே, அதை பத்தான் பேசிட்டு இருந்தாரு. அப்படியா? சரி சரி விடு, அவங்க அம்மாக்கு அவங்க வாங்கி தராரு, மாமனார் உழைப்பால வாங்கினது. அப்படியா? நகை கடையில சேர்த்து வச்சு வாங்கியிருக்காரு அத்தைக்கு. எனக்கே அன்னைக்கு அவங்கள வெறுங்கலத்துல பார்க்க மனசு கஷ்டமா இருந்துச்சு.
எல்லாம் சம்மந்தி அட்டிக்கு எப்படி போட்டிருப்பாங்க, உங்களை பார்க்கவே லட்சுமிகரமா இருக்கும். ஆமாம்மா, அத்தா அவ்வளோ கலையா இருப்பாங்க. சரிடா, உள்ளார போய் நம்ம சமையல் பண்ணுவோம் வா. இவ்வளோ தூரம் உனக்கு எடுத்து சொல்றேன், எனக்கு எதுவும் செய்யலன்ட்டு உனக்கு வருத்தம் இருக்கா? அதான் எந்த வருத்தமும் இல்லடா எனக்கு. அதான் அப்பவே சொல்லிட்டேல, அவங்க அம்மாக்கு அவர் செய்யறாரு, என்ன வருத்தம் உண்டாக போகுது சொல்லு பாப்போம். ஆ சரிம்மா. இருந்தாலும் சம்மந்தி ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம ரெண்டு பேரும் அங்கே வீட்டுக்கு போனப்பயே அத்தை கடாமுடான்னு கோவப்பட்டாங்க. வேண்டாம் விடுமா, அத்தை சரியாகி வரட்டும், அதுக்கப்புறம் நல்லா பேசிக்கலாம். ஆமா ஆமா, அதுவும் நல்லதுதான். சரி வா, உள்ளார போய் சமைப்போம் நம்ம. நான் சமைச்சுக்கிறேம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காய் எரிஞ்சு தரேன், நீ சமைச்சிடு. ஆ சரிம்மா. ஆமா, என்ன காய் எறிகிறது? இல்லைம்மா, வெண்டைக்காய் இருக்கு. அவர் வெண்டைக்காய் நல்லா சாப்பிடுவாரு. பிள்ளைங்க உருளைக்கிழங்கு சாப்பிடுங்க. வெண்டைக்காய் சாம்பார்லாம் புளிக்குழம்பு வச்சிட வேண்டியதான். நேத்தாண்டே சாம்பார் வச்சோம், இன்னைக்கு புளிக்குழம்பு வச்சிடலாமா? ஆ சரிம்மா. அப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவல் அதானேம்மா? ஆமாம்மா. வேணுமா உங்களுக்கு துவையல் அரைக்கட்டுமா? புளிக்குழம்பு இருக்குல்ல, சாப்பிட்டுக்கிறேன். இல்லைம்மா, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா உனக்கு வாய் பிடிக்கும்ல, அதனால உனக்கு துவையல் அரைக்கிறேன். அப்படியே நீயும் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் சேர்த்து அரை. ஆ சரிம்மா, சேர்த்து அரைச்சிடலாம். அப்புறம் வா, சட்டுப்புடுன்னு காய் அரைஞ்சு தரேன், சீக்கிரம் சமைச்சிருவேன் நீயும். ஆ சரிம்மா. மகாலட்சுமி அம்மா, உங்ககிட்ட நான் வேண்டுதல் வச்சேன், அதை சீக்கிரமா நிறைவேற்றி கொடுத்துட்டேன். அவருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவளுக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடணும்னு சொன்னேன். அதே மாதிரி என் வேண்டுதலை சீக்கிரமா முடிச்சு கொடுத்துட்டேன். பரவாயில்ல, இவ்வளவு நாள் உங்ககிட்ட வேண்டது எல்லாத்தையும் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். இப்ப அந்த பப்பிக்கு கல்யாணம் ஆக போகுது, அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இனிமே என் வீட்டுக்காரு அவகிட்ட போகவும் மாட்டாரு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராது. அதுக்காக இந்த பழம்லாம் படைக்கிறேன், கண்டிப்பா ஏத்துக்கோமா. நான் செஞ்ச பூஜையின் பலனா எனக்கு நீ நல்லது செஞ்சிருக்க, அதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். அதுக்காக உனக்கு பாலும் பழம்லாம் வச்சிருக்கேன், கரெக்டாக சாப்பிட்ரு. நான் இப்போ அத்தை வீட்டுக்கு போறேன். இந்த சந்தோஷமான விஷயத்தை அத்தை கிட்ட போய் சொல்லணும்ல. அவங்க தானே இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சு என் வீட்டுக்காரன் இங்கே அமுச்சு விட்ருக்காங்க. அதனால அவங்க கிட்ட சொல்லாட்டி எப்படி, போய் நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரி, நான் போயிட்டு வரேன். நான் வைக்கிற நைவேத்தியத்தை உங்ககிட்டயே வச்சுட்டு போறேன், கரெக்டாக சாப்பிட்டுக்கோ. அப்போ நான் என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா. இந்த நல்ல விஷயத்தை சொல்றதுக்காக நம்ம ஸ்வீட் தான் வாங்கிட்டு வந்தோம். சரி, அவங்களும் வயசானவங்க, எதுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு? சரி, அதான் பழம் வாங்கிட்டு வந்துட்டேன். அத்தை அத்தை, என்ன வீட்டுக்குள்ள இருந்து சிரிக்கிற சத்தம்லாம் கேட்குது? யார் இருப்பாங்க? இங்க ஒரு ஆள் அத்தை மட்டும் தானே இருப்பாங்க. சுதா அது வந்திருக்காளா? இல்லையே, அப்படி இருந்தாலும் சுதா கிட்ட அத்தை சண்டை போட்டிருக்காங்களே, வரமாட்டாளே. வேற யார் வந்திருக்கா? உள்ளார போனாதான் தெரியும். இங்கே தான் கூப்பிட்டதா அத்தை அத்தைன்னு? நான் கூட வேற யாரோ நினைச்சேன். நீ தானாடி, உன் சத்தம் தான் உள்ளார அப்படி கேட்குதாக்கும். அப்படின்னா உங்க அம்மா கிட்ட சிரிச்சு பேசிட்டு இருந்தியாக்கும். வாங்க உள்ளார, ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? என்ன அமலா என்னை பார்த்து வாங்க பொங்குங்கிற? உங்க சொந்த அண்ணி நானு, உங்க அண்ணனை தானே நானே கட்டியிருக்கேன். அப்ப என்னை அண்ணி தானே கூப்பிடணும். என் மேல உள்ள கோவம் உனக்கு குறையலையா? எங்க நீ மட்டும் தான் வந்திருக்க, அத்தை எங்க? நீ எப்போ வந்த ஊர்ல இருந்து? பிள்ளைங்களா வந்திருக்காங்களா? வீட்டுல நல்லா இருக்காங்களா? ம், எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் இவ்வளவு தூரம் பேசுறேன், பட்டும் படாம ஒரு வார்த்தையில முடிச்சிட்டு பாத்தியா? உங்களை பத்தி என்ன தெரியாமையா இருக்கு? முன்னாடி நல்லா சிரிச்சு பேசி பின்னாடி என்னை பத்தி நீ குறை சொல்லுவீங்க. என்ன அமலா வீட்டுக்கே கூப்பிட மாட்டேங்கிற, வெளியே நிக்க வச்சே பேசிட்டு இருக்க. பாரு, பல கூட போய் கூட தூக்க முடியல, வெயிட்டா இருக்கு. சரி வாங்க உள்ளார. போடி போ, உங்க அம்மா இருக்கறனால நான் அமைதியா போயிட்டு இருக்கேன். இல்லைன்னா அவ்வளவுதான், நீ என்கிட்ட சிக்கன ஒரு கை பாத்துருவேன் உன்னைய. நான் எவ்வளவு தூரம் நல்லா இருக்கேன் அப்படி இப்படின்னு கேட்கறேன், ஒரு வார்த்தையில முடிச்சிட்டியா? இருடி இரு, இப்போதைக்கு உன் ஆட்டம் நடக்கலாம், ஆனா பின்னாடி என் ஆட்டம் வரும்டி கண்டிப்பா. வாங்க உள்ளார, நின்னுட்டே இருக்கீங்க. இந்தா வந்துட்டேன்.
எங்க அம்மலா என் அத்தையை காணா? எங்க அம்மா உள்ளார சமைச்சிட்டு இருக்காங்க, இதை கூப்பிட இருங்க. இங்க நீ மட்டும் தான் வந்திருக்கியா? பிள்ளைங்க வரல? எல்லாரும் தான் வந்திருக்கோம். அப்ப உங்க வீட்டுக்காரன் இங்க கூட்டிட்டு வந்துட்டியா? என்னது? இல்ல எல்லாரும் வந்திருக்கோம்னு சொல்லல, அதான் உங்க வீட்டுக்காரன் கூட்டிட்டு வந்துட்டியான்னு கேட்டேன். அவர் எப்படி இங்க வருவாரு? அவர் கடை வேலையை பார்க்க வேணாமா? இங்க பக்கத்துல தானே கடை, அவரே கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவரே இங்கே இருப்பார்ல நீ போற வரைக்கும். அவர் சாப்பாடுக்கு என்ன செய்வாரு? ஆ பாவம், உன்னை மாதிரி சமைக்கிறது உண்டா? உன் மாமியார் நல்லாவே சமைச்சு போடாது. நீனா அவருக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுப்ப, அதான் சொல்றேன். இல்ல இல்ல, எங்க அத்தை இப்ப நல்லா தான் சமைக்கிறாங்க. அப்படியா? நீ தான் உங்க அத்தைக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தியா? இருங்க, எங்க அம்மா போய் கூட்டிட்டு வரேன். என்னடி என் நாத்தனாரே, நானும் எவ்வளவோ பேசி பாக்குறேன், அப்ப கூட பட்டும் படாம தான் பேசிட்டு இருக்கேன். ஐயா இவ போடி, உன் பிள்ளைங்களுக்குலாம் சீர் செய்யுது நான் தானே வரணும் தாய் மாமா முறையில. நான் எவ்வளவோ பேசுறேன், கேள்வியா கேட்கறேன், இப்ப அத்தையை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புற நீ பாட்டுக்கு. வாபஸ்பா. ஆ வரேன் தே. என்ன நல்லா இருக்கீங்களா? மாமா எப்படி இருக்காரு? என்ன ஆளே காண மாமாவை. ஏன் கடைக்கு போயிட்டாரா? ஆமா ஆமா கடைக்கு போயிட்டாரு. என்ன நீ சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு வந்திருக்க? இந்த பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, என்ன விசேஷம்? என்னத்த சொந்த பந்தெல்லாம் ஒன்னா இருக்கும், என் மாமியார் நீங்க, என்ன விசேஷம் வந்துட போது உங்களுக்கு தெரியாம? அப்புறம் என்ன திருதுப்பு நீங்களாம் வந்திருக்க வீட்டுக்கு? ஏன் உங்களை பாத்திர விட போக கூடாதா? உங்களுக்காக பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. அப்படியா? சரி சரி சரி. என் பையன் எப்படி இருக்கான்? அவருக்கு என்னத்த நல்லா இருக்காரு. இந்த இருமா வந்துடுறேன், போயிட்டு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, பாத்துட்டு வரேன். ஆ சரி தா, போயிட்டு வாங்க. இந்தா அமலா, பழத்தை எடுத்துட்டு போய் பிள்ளைங்களுக்கு வெட்டி கொடு. இல்ல இல்ல வேண்டாம், பரவாயில்ல. திருப்பி உங்க அம்மா பார்க்க போறேன்னு போயிட்டியா? போடி போடி போ போ. எனக்கே காலை வலிக்குது. இதுங்க என்னன்னா அதுங்க பாட்டு கிச்சனுக்குள்ள இருப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்கோங்களோ தெரியல. என் மாமியார் அது பொண்ணு வருதுன்னு கூட நிறையா செஞ்சு கொடுக்கும். அதே நம்ம உள்ளார பார்த்துக்கிட்டு வரட்டு வரட்டு பொறுமையா நம்மளும் இங்கே உட்காந்துருப்போம். உள்ளார போனால் நமக்கு தான் வேலை வச்சிடும், அதை செய் இதை செய்யுண்டு. அதுவும் பாத்திரத்தை நிறையா பொறுக்கி போட்டிருக்கோம். அதவே நம்ம விளக்கணுமா? நம்ம வீட்டு வேலையை செய்ய முடியல, இங்கே நம்ம வேலை செய்யணுமாக்கும். நம்ம பாட்டுக்கு இங்கே உட்காந்துருப்போம். அம்மாவும் பொண்ணும் வரப்பா வரட்டும். ஏமா கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சிட்ட, அப்புறம் தான் உன் மருமக கிட்ட கிச்சனில் வேலை இருக்கு வரேன்னு சொன்னேன். அடியே நீ கவனிக்கலையா? என்னதுமா? உங்க அப்பா இப்பதான் எனக்கு புதுசாக நகை வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படியா? ஏய் அப்படி இல்லடி, அவ என்னன்னா துருவி துருவி விசாரிப்பா. என்னத்த நகை புதுசா போட்டிருக்கீங்க, எப்போ வாங்குனீங்க, என்ன ஏதுன்னு அவ்வளோதான் என்னை கேள்வியா கேட்டு கொன்றுவா. அவ யாரு, பெரிய ராட்சசியாச்சே. அதனால இப்ப என்னம்மா பண்ண போற? இந்த நகையை கழட்டி வச்சுட்டு சும்மா வெறுங்கலத்தோட நான் போறேன். நீ வேறம்மா, உன் மருமக கிட்ட இப்ப 10 நிமிஷம் பேசிட்டு வந்திருக்க, அதெல்லாம் கவனிச்சிருக்காதா? இல்லடி சுதா, அவ கவனிக்கல. உன் முகத்தை பாத்தியா, சிரிச்சகளோட வந்திருக்கா, ஏதோ நல்ல செய்தி சொல்லதான் வந்திருக்கா, அதுக்காக தான் அப்படி வச்சிருக்கா. ஏன்னா பார்க்க வரும்போதெல்லாம் வெறும் கையோட தான் வருவா. இப்ப என்னன்னா பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. அட ஆமாம்மா ஆமாம்மா, நீ நகையை கழட்டி வச்சே போ, இல்லைன்னா அவ்வளோதான், உன் மேலே திருஷ்டி பட்டுருவாமா, அவ்வளோதான். நீ வேலையும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, படுத்தே கிடக்கணும். ஆமாண்டி, அவ கண்ணு கொள்ள கண்ணு, அவகிட்ட நகையை கழட்டி வச்சுட்டு தான் போகணும். நீ அப்படியே பண்ணிடுமா. சரி வா அங்கே போவோம். இங்கே நின்று பேசிட்டு இருந்தேன்னா அம்மா முன்னு என்ன பேசுறாங்க கூட ஒட்டு கேட்பாவ. ஆமாம்மா, அப்படிப்பட்ட ஆளு தான் அதுவும். சரி வாடி ஹாலுக்கு போலாம், நகையை கழட்டி வைமா. பின்னாடி கொக்கி அவுத்துடு. ஆ சரிம்மா, திரும்ப. என்னடி அவுத்துட்டியா? இருமா, பொறுமையாக தானே அவுக்கணும். என்ன அம்மாவும் பொண்ணும் ஒன்றா கிச்சனுக்குள்ளார போனாங்க, நான் ஆளையே காணா, வெளியவே வரல. என்னதான் பண்ணுது ரெண்டும்? நான் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது. அப்படியே கிச்சனுக்குள்ளார மெதுவாக அது ரெண்டும் என்னதான் பண்ணுதுன்னு பார்ப்போம். பாத்தியாமா, என்ன நம்மள ஆளை காணா, கிச்சன் என்ன பேசிட்டு இருக்கோன்னு வேவு பார்க்க தான் உள்ளார போயிட்டு இருக்கு. ஆமாண்டி, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
என்னத்த பண்றீங்க ரெண்டு பேரும்? கிச்சனுக்குள்ளார போனீங்க, எவ்வளவு நேரம் ஆகுது? நீ ஏன் போட்டு கொடுத்துட்டமா போ. ஆமா, அடுப்புல வரல வச்சுட்டு வந்தேன், அதான் உள்ளார பார்க்க போனேன். அப்படியாத்த, சரி சரி. நானும் காலகையெல்லாம் வலிக்குது, படுக்கலாம் தான் போனேன் பெட்டில். ஆ சரி, ஏதோ விஷயம் சொல்ல நீயே, என்னது? அத்தை, நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நீ என்ன விஷயம்னு சொல்லு. அது இல்லத்த, உங்க பையன் இருக்கார்ல. ஆமா, என் பையனுக்கு என்னப்ப? ஏன் சண்டை போட்டு வந்துட்டியா? இல்ல அவனை வீட்டை விட்டு துரத்தி விட்டியா? அத்தை இப்படிலாம் கேக்குறீங்க? அவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட அட்வைஸ் பண்ணீங்களா இல்லையா? அவனை திருப்பியும் இப்படி பண்ணாத, சண்டை போடாத அப்படின்ட்டு. நான் திருப்பி அதே விஷயத்த பண்ணுவேனா சொல்லுங்க? பாருங்க, நீ சொல்றதை கேட்டு உங்க பொண்ணு கூட சிரிக்கிறா. என்னடி? ஒன்றும் இல்லம்மா. அவ சிரிக்கலாம் இல்ல, முத விஷயத்த சொல்லு. ஊர்ல இருந்து எதுவும் உங்க அம்மா அப்பா வந்திருக்காங்களா? இல்லத்த. அப்புறம் என்ன அவ்வளவு சிரிச்ச கலையோட இருக்க, என்னன்னு சொல்லு. அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க பையன், என் பையன் தான் அவன், என் மூத்த பையன் தான். இப்படியே இழுத்துட்டு இருந்தா என்ன ஆகுறது? டக்குன்னு விஷயத்த சொல்லுவியா? பாட்டுக்கு இழுத்துக்கிட்டே இருக்க. அத்த, உங்க பையன் திருப்பியுமா உங்க பையன்ல இருந்து ஆரம்பிக்கிற மெயின் விஷயத்த சொல்லுவேன். அத்தை, பப்பிக்கு அவர் மாப்பிள்ள பாத்துட்டாரு. அப்படியா? என் பையன் அவளுக்கு மாப்பிள்ள பாத்துட்டானா? மாத்த, மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது நானும் கூடவே போயிருந்தேன். என்னடி சொல்ற, நீ கூட போயிருந்தியா? ஆமாத்த, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வருது, சரி நம்ம ஏன் கெடுப்பானே. அதுவும் என்னை உங்க பையன் கூப்பிட்டாரு கூடவான்னு, அதுக்காக நானும் போயிருந்தேன். இப்ப சித்திரை முடிஞ்சு வைகாசியில கல்யாணம் அவளுக்கு. ஆஹா, சந்தோஷம் தான். மாப்பிள்ளை எந்த ஊரு, என்ன பண்றாரு? மாப்பிள்ளை நம்ம பக்கத்து ஊரு தான். பேரு கதிரேசனு, நல்ல வேலையில இருக்காரு. கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது, ஒரே பையன்தான், அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். சரி சரி, சந்தோஷம் தான். இந்த விஷயம் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான் தான் வந்தேன். அதுக்காக தான் உங்களுக்கு பழம்லாம் வாங்கிட்டு வந்தேன் த. சரிம்மா, கொஞ்சம் உட்காரு, சாப்பிட்டு போவேன். ஆ சரி த, கல்யாணம் ஆகும்போது உங்களை கூப்பிடுவேன், நீங்களும் கூட வரணும். நான் ஏன் வந்துக்கிட்டு, அதான் நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க புருஷன் பொண்டாட்டியும். கல்யாணத்துல தான் வச்சிருக்கோம், மண்டபத்துல கிடையாது. அதுக்காக நீங்க வரணும் த. சரி சரி, நான் பாக்குறேன். அம்மா அம்மா என்னடி? அப்ப கல்யாண செலவெல்லாம் அண்ணன் செலவு தானா? அட ஆமால, அதை கேட்கவே இல்லை பாரு. என்னத்த அமலா என்ன சொல்றா? அப்ப கல்யாண செலவுலாம் மாப்பிள்ளை வீட்டிலே பாத்துக்கிறேன்ட்டாங்க அத்தை. சிம்பிளா கோயில தான் கல்யாணம் வச்சிருக்காங்க. அப்பா, என் பிள்ளைக்கு எதுவும் செலவு வந்துருமோன்னு பயந்துட்டேன். ஆமாத்த, நீங்க பயப்படுற மாதிரி உங்க பிள்ளைக்கெல்லாம் செலவுலாம் வராது. சரி சரி, அப்புறம் நகை நட்டு சீர்சனம் அதெல்லாம் யார் செய்யறது? அதெல்லாம் எதுவுமே வேணாட்டாங்க அத்தை. நீங்க பொண்ணை மட்டும் அமுச்சு வைங்க, அதுவே போதும்ட்டாங்க. பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படி இருக்காங்களே. ஆமாத்த, நானும் அதான் சொன்னேன் உங்க பையன்ட்ட, இந்த காலத்துல பாருங்க இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க, வேற எதுவும் வேணாம், நகை நட்டு எதுவுமே வேணாட்டாங்க அத்தை. மாப்பிள்ளை வீடு நல்லா வசதியா இருக்கும் போல இருக்கு. ஆமா ஆமா, நல்லா வசதியான ஆளுதான். சரி சரி, அவளுக்கும் நல்லபடியா வாழ்க்கை அமைச்சுன்னா எல்லாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. எங்க அத்தா நானும் நினைச்சேன், இனிமேட்டு உங்க பையனுக்கு தொந்தரவும் வராது, அவகிட்ட இருந்து எந்த போனும் வராது த. அப்புறம் என்ன, இனிமே ஓ ராஜ்யம் தான்.
லட்சுமி.
ஆமா வந்துட்டாங்க போல இருக்கு, மாமா பார்க்க முடியாதுன்னு நினைச்சேன். ஆ, அவரே சாப்பிட வந்திருக்காரு.
என்ன லட்சுமி, சாப்பாடுலாம் செஞ்சிட்டியா?
எல்லாம் செஞ்சு ரெடியா இருக்கு.
ஆமா புஷ்பா, இப்பதான் உன்னை கவனிக்கிறேன். நம்ம நல்லா இருக்கியா? பையன் நல்லா இருக்கானா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. லட்சுமி, எங்க உன் கழுத்துல ஒரு அட்டிகையை காணா?
என்னது அட்டிகையா? அப்பா அமைதியா இருங்க. என்னது மாமா, என்ன அட்டிகை சொல்றீங்க?